Welcome to studio news. கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. திவாகர் பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏக்கள்கிட்டலாம் பேச்சுவார்த்தை ரவுண்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா சசிகலா செல்வாக்கா இருந்தாங்க, தலைமை பொறுப்பில் இருந்தாங்க. அப்போ அவங்களே வந்து நம்மகிட்ட பேசுகிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் எண்ணி அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இணையத்துக்கான வாய்ப்புகள் இப்போ சாத்தியமாயிடுச்சு. சசிகலாவே ஃபோன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன நம்மளுக்கு தலைமையே ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஆர்வம் இருக்குது, நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்காங்கன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக முடிச்சு. அதில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ் அடங்குவார். அதில் பார்த்தீங்கன்னா ஓஎஸ் மணியன், ஒரு சில நபர்களை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதான்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அவங்க வந்து டெல்லியோட பி டீம் அப்படின்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் பேர் அடிப்படுது. அது பார்த்தீங்கன்னா கேபி அன்பழகன், வழக்கில் சிக்கியிருக்க எல்லாரோட பேரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேர் அடிபட்டு தான் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் அவரோட செல்வாக்கு காமிச்சாரு. அவர் 3 லட்சம் வாக்கு வாங்கினது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அதிர்ச்சி. டெபாசிட் வாங்குவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணிட்டு இருந்தா எடப்பாடி அணியினர். உதயகுமார் பார்த்தீங்கன்னா 5 டம்மி ஓபிஎஸ்ல வந்து இறக்கியது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்கு. ஓபிஎஸ் செல்வாக்குனால தான் பார்த்தீங்கன்னா 5 இடத்துல டெபாசிட் காலின்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில இருக்க நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. செயற்குழு இது பிரதிபலிக்கும்ன்றாங்க. இந்த பிரதிபலிப்பு எந்த அளவுக்கு முடியும்னா, ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆவலை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கூச்சல் குழப்பம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்றாக்காண்டி மாவட்ட செயலாளர் மூலமா எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. யாருமே வாயை திறக்கக்கூடாது, நாங்கள் சொல்றதை பார்த்தீங்கன்னா அப்படியே வழிமொழியிலும் மும்மொழியிலும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டம்மியா உட்கார வைக்கிறாங்க. ஒரு நிர்வாகி மட்டும் திணிக்க பார்க்குறாரு. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜெயலலிதா இருந்த காலகட்டம் அது. எடப்பாடி பழனிசாமி யாருமே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களே எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. செயற்குழு உறுப்பினர்கள் என்ன, 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லும்போது முன்னாள் அமைச்சர்கள் அதிருப்தியாகி வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு குரூப்பே பார்த்தீங்கன்னா தங்களோட அதிருப்தியை காமிக்கிறதுக்கு வெளிநடப்பு பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்காங்க. அப்படி வெளிநடப்பு பண்ணிட்டாருன்னா உட்கட்சி விஷயம் வெளியே வந்துருச்சுன்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி நீடிப்பதில் சிக்கல்ன்றாங்க. இப்போ இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கனால தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அப்படி வெளிநடப்பு பண்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரும் சிக்கல்ன்றாங்க. ஏற்கனவே பாஜக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கல் கொடுக்கறதுக்கு அங்க வந்து அண்ணாமலை ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாரு. ஸோ எதிர்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்தாலுமே பெரிய லெவலில் ஓப்பனாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசுறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எல்லாருமே. ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் ஒரு வழக்கு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயம் இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா அவன் தயங்குறான்ற மாதிரி இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா வெளியேற்றிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சசிகலா சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சு. கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையோட ஆதிக்கம், அண்ணாமலையோட செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு. இப்போ அவர் படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போனாலுமே தலைவராக பார்த்தீங்கன்னா அவரை போட மாட்டாங்க, வேற யாராச்சும் நபரை நீக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேற யாராச்சும் தலைவரை போட்டால் அங்கே ஆட்டமே மாறி போயிருன்ற மாதிரி பாஜக என்றாங்க. அண்ணாமலை இருக்கிறது தான் நல்லதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. செயல் தலைவர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பதவியை உருவாக்கி ஒரு டம்மியா போட்டு வச்சிருக்கலாமான்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. ஸோ அது நடந்தா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தன்னோட பதவியை தக்க வச்ச மாதிரி இருக்கும். அண்ணாமலை செல்வாக்கான தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பாஜக இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உச்சியை தொட்டிருக்கு. ஓட்டால இருந்த கட்சியை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செல்வாக்கான கட்சியை மாத்தினது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். அண்ணாமலையோட பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஈடு கொடுக்க முடியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். ஸோ இந்த சொத்து பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாரு. ஸோ அண்ணாமலையோட பேச்சு பார்த்தீங்கன்னா எல்லார் மனசையும் கவர்ந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கோவையில் அவர் இரண்டாம் இடம் வர ஆரம்பிச்சு, அதிமுக அங்கே மூன்றாவது இடத்துக்கு போச்சு. இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியுது பாஜக மிகப்பெரிய லெவலில் முன்னேறி வந்துட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் கும்மிடிப்பூண்டி இந்த வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கான முன்னாள் அமைச்சர்களால தான் அங்கே ஓரளவுக்கு அவங்க செல்வாக்க அதிமுக தக்க வச்சுட்டாங்க. ஆனால் கோவையில் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணியோட பகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து வருதுன்னா அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனையில இருந்த எஸ்பி வேலுமணி உதவி இருப்பாரோன்ற மாதிரி ஒரு சந்தேகம் எடப்பாடி பழனிசாமிக்கே வருது. அது மட்டும் கிடையாது, விழுப்புரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. CV Shanmugam ஒரு காரணம். இப்போ CV Shanmugam, SP Velumani இவங்களே போய் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. எம்பி எலெக்ஷன் அடுத்து 6 பேர் பேசினாங்கல்ல, அவங்க டெல்லியோட பி டீம் சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க ஓபிஎஸ் இணைக்கணும், இந்த பொதுக்குழுல ஓபிஎஸ் வந்து நீக்கிறாங்க பாத்தீங்கன்னா அப்ப கூட CV Shanmugam சொல்லியிருக்காரு, அவசரப்பட்டு ஓபிஎஸ் நீக்க வேணாம், அது பிரச்சனை தான் முடியுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கேட்காம நீக்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துல வந்திருக்காரு. அதுக்கு பின்னணியில இருக்கதே KP Munusamy. அப்படி இருக்க பட்சத்துல அதிமுக பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்த ஒரு சில முடிவுகள் அவருக்கே பாத்தீங்கன்னா வினையா முடிஞ்சிச்சு. இதுல பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் நீக்கினது, சசிகலா பாத்தீங்கன்னா இப்ப வந்து அதிமுக பொதுச்செயலாளர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா திருப்பும் அதிமுக பிளவு ஏற்பட்டா சசிகலா தான் பொதுச்செயலாளர்ன்றாங்க. ஸோ இது பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்றாங்க. அப்போ அந்த வந்து பிளவு வருமான்னு கேட்டீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமி மோதல உச்சக்கட்டத்தை வந்து எடுத்துருச்சுன்றாங்க. ஏன்னா எஸ்பி வேலுமணி மேலே பார்த்தீங்கன்னா டெல்லியில ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கான அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சமாளிக்கணும். லைம்லைட்ல இருந்தால் தான் அரசியலில் பார்த்தீங்கன்னா மரியாதை, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கனால வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் முன்னேறி வரணும், அப்பதான் பாஜக ஆதரவு கிடைக்கின்ற மாதிரி அவரும் யோசிக்கிறார் எஸ்பி வேலுமணி. அதனால தலைமையை பிடிச்சாதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிவு எடுத்து பாஜக ஒரு கூட்டணி வைக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி நம்பிட்டு இருந்தா பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொல்லுவாரு. அது பாஜக நம்மளுக்கே சிக்கல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியை நோக்கி போயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். 14 எம்எல்ஏ என்கிட்ட இருக்காங்க, 21 மாவட்ட செயலர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் நீக்கிற மாதிரி என்ன நீக்க முடியாது, நான் மிகப்பெரிய செல்வாக்கு வட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கேன், நிறைய சீனியர்கள் வருவாங்க. ஸோ இந்த 14 எம்எல்ஏக்கள் 21 மாவட்ட செயலர்னு சொல்லும்போது என் பின்னாடி இன்னும் சில நிர்வாகிகள் வர்றதுக்கான தயார் நிலையில தான் இருக்காங்க. எனக்கு நீங்க ஒரு விஷயம், இந்த முதலமைச்சர் வேட்பாளர் சசிகலா பார்த்தீங்கன்னா போச்சலா உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நான் ஜெயிச்சு காமிப்பேன், சசிகலா வச்சு கொங்கு மாவட்டத்தை நான் ஜெயிப்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வேலுமணி ஒரு திட்டத்தை போறாரு. அப்பதான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், ஓபிஎஸ் தேடி போயிடுவாரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிரியா வந்து நினைக்க மாட்டாரு. டேரக்டா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓபிஎஸ் போய் சண்டையா இருக்காரு. டேரக்டா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சந்திச்சு பார்த்தீங்கன்னா பேசி எனக்கு ஆதரவு தாங்கன்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் கேட்டா ஓபிஎஸும் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா சந்திக்காத முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சசிகலா என்ன நினைப்பாங்க, ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா சந்திச்சா இது வந்து சமூகமா அதிமுக வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க மாத்த பார்க்கறாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படும். அதனால தான் சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சந்திக்கல. ஆனா எடப்பாடி பழனிசாமி மேல இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எடப்பாடி கொங்கு மண்டலத்திற்கு நிறைய முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சசிகலா இதான் சொல்லியிருந்தாங்க, ஒரு சமுதாயத்தை நோக்கி அதிமுக போயிட்டு இருக்கின்ற மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்கவங்க புறக்கணிக்கிறாங்க. இந்த 10.5% இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரக்கூடாதுன்னு சொல்லல. இனி இன்றைக்கு தந்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பு ஏற்படும். அது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 108 சமூகம் பார்த்தீங்கன்னா அந்த தாக்கத்தை பார்த்தீங்கன்னா அவங்களை காமிப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் திமுக அதிக இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான காரணம். ஓபிஎஸ் தட்டு தருமாறி தான் ஜெயிச்சார், கண்டிப்பா கஷ்டப்பட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் வர வேண்டியது இருக்கு. முதலமைச்சராக ஜெயிச்சா எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவராக பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுக தோற்கிற பட்சத்தில் எதிர்கட்சி தலைவராக ஓபிஎஸ், இதுதான் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த எதிர்கட்சி தலைவர் பதவியை கூட வந்து ஓபிஎஸ் வந்து பறிச்சுட்டான்ற மாதிரி ஒரு விஷயத்தை அதையும் கொடுத்துட்டு வந்துட்டாரு. யார் யாரை நீக்கணுமோ எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் பிடிச்சவங்கள அவங்களை வெறுக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கிட்டே வந்தார். ஏன்னா ஓபிஎஸ் கையெழுத்து போட்டே வந்தாரு. அவரோட சகோதரர் ஓபிஎஸ் சகோதரையும் பார்த்தீங்கன்னா கையெழுத்து நீக்கணும்னு சொன்னப்போ கையெழுத்து போட்டார். ஆனா இதுல ஒருத்தரை கூட பாத்தீங்கன்னா கேசி பழனிசாமி முதற்கொண்டு பாத்தீங்கன்னா ஒருத்தரையும் ஓபிஎஸ் வந்து நீக்கல. எடப்பாடி பழனிசாமி நீக்கினாரு, கையெழுத்து போட்டார்ன்ற மாதிரி தான் இன்ன வரைக்கும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கன்னா, அன்னைக்கே கேசி பழனிசாமி சொல்றாரு பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு. அந்த அந்த வார்த்தை சொன்னனால தான் பாத்தீங்கன்னா கேசி பழனிசாமி நீக்கப்படுறாரு. அது இப்ப உறுதியாச்சு. இப்ப பாஜக உள்ள வந்தாலும் தான் இப்ப இந்த பிளவு எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த பிளவு திருப்பி எல்லாருமே ஒன்றிணைனா அந்த ஒன்றிணைப்பு இருக்காது. யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாஜக சைட் பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு தான் இருப்பாங்க, பாஜக ஆதரவு மனையில தான் இருப்பாங்க. இது எப்ப இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உட்கட்சியில மிகப்பெரிய ஒரு மோதல் ஒரு வாரம் சூழ்நிலை உண்டாய் தான் தீரும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.